டேய் பாத்துடா. ஆ கென் சூப்பர் ரேன், அப்படி உன் மேலே போடு.
Its annual day.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2025 இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இயரை அப்படியே கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளாடி இயரே எண்டான மாதிரி இருக்குது. உங்களுக்கும் இதே ஃபீல் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 2025 எப்படி போச்சு அப்படின்னு நம்ம ரிவைண்ட் பண்ணுறதுக்குள்ளாடி 2025 சூப்பரான கிறிஸ்மஸ் சீசன் வந்தாச்சு. கிறிஸ்மஸ் சீசன் வந்தாலே சூப்பரான ஜாய் தான். எல்லா பக்கமும் சந்தோஷம், எல்லா பக்கமும் லைட்ஸாக இருக்கும், எல்லா பக்கமும் சீசன் ஆஃப் ஜாய் அப்படின்னு சொல்லுவாங்க, மகிழ்ச்சியின் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நிறைய கொடுக்கணும், அன்பை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கிறிஸ்மஸோட கான்செப்ட். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை ஷேர் பண்ணணும். கிறிஸ்மஸ் சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லா இடமும் சீரியல் லைட்ஸாக இருக்கும், எல்லா இடத்துலையுமே சின்னதாக குடில் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் பசங்களோட ஸ்கூலில் உள்ள கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சூப்பரான ஒரு கிறிஸ்மஸ் ஹட் வந்து என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய இந்த தடவை லைட்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. கிறிஸ்மஸ் டான்ஸ் மட்டும் இல்லாமல் நிறையவே ஸ்கிட்ஸ் வச்சாங்க. ஸோ ஒரு பெரிய ட்ராமாவில் நிறைய டான்ஸ் சீக்வன்ஸ் மாதிரி கொண்டு வந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர் க்ரியேட்டிவாக இருந்துச்சு. ரொம்ப லைட்ஸ், மியூசிக், இங்கிலீஷ், தமிழ் எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரு பெரிய கான்சர்ட்டே லிசன் பண்ண மாதிரி இருந்துச்சு. சின்ன பசங்க மியூசிக் போட்ட மாதிரியே இல்லை. இந்த ஃபினிஷிங்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து க்ரியேட்டிவாக பண்ணாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நைட்டு அப்படி போயிட்டு ஒரு கிறிஸ்மஸ் நைட் செலப்ரேஷன் பார்த்துட்டு வந்த ஃபீல் வந்து சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த நைட்டு இந்த சாண்டா கிஃப்ட்ஸ் தூக்கி வீசுறது, இந்த ஃபுல்லாக ஜக ஜக ஜகன்னு லைட்டாக இருக்கும்ல, இது எல்லாம் தான் கிறிஸ்மஸோட ஃபுல் ஜாய் அப்படின்னு சொல்லலாம். செம செம வைப்ரேஷன் மூடாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் எப்படியெல்லாம் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் ஆஃபீஸில் வச்சுருந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ப்ளஸ் ஸ்னோமேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பனி. அது வந்து உள்ளே டெய்லி ஆஃபீஸ் என்ட்ரு ஆகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே வச்சுட்டாங்க. நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் எல்லாம் கீழே அரேஞ்ச் பண்ணுற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கிறிஸ்மஸ் ட்ரீல என்னெல்லாம் ஹேங் பண்ண முடியுமோ நம்ம வீட்லேயும் இதெல்லாம் வச்சு நம்ம எல்லாமே போய் பண்ணிடணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு பண்ணியிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு இது வந்து குரோம்பேட்டில் இருக்க சர்ச்சில் வச்சுருந்தக்கூடிய குடில். இந்த குடில் வந்து நைட் அப்படிங்கிறதுனால குரோம்பேட்டில் டிசம்பரில் திருவிழா நடக்கும்போது எடுத்தது. சூப்பராக வச்சுருந்தாங்க கிறிஸ்மஸ் ட்ரீ. இதில் என்னென்னு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்குள்ளாடியே சின்னதாக அட்டையில் ஒரு ஹட்டு மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். பெருசாக குடில் வைக்க முடியாதவங்க அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஐடியாவை ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ கிறிஸ்மஸ் அப்படின்னாலே லைட்டு, எங்கெல்லாம் போய் குடில் பார்க்க முடியுமோ அங்கெல்லாம் நைட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக போய் கிறிஸ்மஸ் லைட்ஸ் நைட்டு பாருங்கள். செம செம ஃபன்னாக இருக்கும். எங்கள் ஊர் கன்னியாகுமரியில் செமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் செமையாக இருக்கும். நைட்டு போய் அந்த லைட்ஸ் பார்க்குறது வந்து ஃபுல் ஃபன்னாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேஃபாக போயிட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கங்கே எஸ் அடிக்காமல் போய் இதெல்லாமே என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த கிறிஸ்மஸ் சீசனில் நம்ம நியூ இயரே welcome பண்ணுவோம். 2025 எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறத விட 2026 எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிப்போம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மந்தோட இயரோட எண்டு எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ ஜாலியாக ரிலாக்ஸாக அந்த லாஸ்ட் வீக் இயர் எண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் ஒரே ஒரு விஷயம், not only fun, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்குறது, ட்ரெஸ் டொனேட் பண்ணுறது, இன்னும் இன்னும் உங்களால் ஃபுட்டு டொனேட் பண்ண முடிஞ்சுன்னா என்ன முடியுமோ அதை பண்ணணும். அண்ட் நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா சென்னை மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறது, வண்டி பஸ்ஸோ ட்ரெயினோ பிடிச்சி ட்ராவல் பண்ண கிளம்ப வேண்டியதான். இந்த மாதிரி தூரத்தில் இருக்கிறவங்க இந்த வெக்கேஷனுக்கு திரும்ப வர்றது, பெரிய சிட்டிஸில் இருந்தாலும் சரி, இல்லை துபாய் மாதிரி எது இடத்துல இருந்தாலும் சரி, ஊருக்கு வர்றதுக்காக காற்று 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 பிளான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ நாங்களுமே அப்படி தான் பஸ்ஸை பிடிச்சிட்டு ஊருக்கு போகக்கூடியவங்க. இதை மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபெஸ்டிவல் சீசன் இன்னும் செம செமையாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய கெட் டுகெதர்ஸ், ஃபேமிலி ஃபன், இது எல்லாமே இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ஆர் thanks giving சீசனில் தான் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ரேண்டம் கிளிப்பிங் எடுத்து நான் போட்டேன் கெட் டுகெதருக்காக. ஸோ இது மாதிரி நம்ம ஃபேமிலியில் நம்ம எல்லாரையுமே மீட் பண்ணுவோம்ல, அது ஒரு ஃபன்னாக இருக்கும். ஸோ இயர் எண்டில் வெக்கேஷன் போகிறோமோ இல்லையோ, ஊருக்கு போயிட்டோம்னாலே ஜாலி தான் அப்படிங்கிற ஃபீல் தான் நம்மளில் பெரும்பாலானோருக்கு இருக்கும். ஸோ சொந்த ஊருக்கு போகிறவங்களுக்கு அதை விட பெரிய சந்தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் மீட் பண்ணி ஜாலியாக வைப் பண்ணிவிட்டு, கூடவே கொஞ்சம் பக்தி, கொஞ்சம் கடவுள், கொஞ்சம் நம்பிக்கை, கொஞ்சம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேடுதலோடு அந்த இயரை வந்து நம்ம வந்து ஒரு thanks கிவிங்கோடு ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் வந்து நம்மளை வந்து 1 இயர் செமையாக கைட் பண்ணியிருக்காரு. ஸோ காடுக்கு செமையாக நன்றி சொல்லிவிட்டு, செமையாக என்ஜாய் பண்ணிவிட்டு, செமையாக வைப் பண்ணிவிட்டு, சிக்கன் மட்டன் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு கிறிஸ்மஸை நீங்கள் நல்லா கொண்டாடுங்க, நியூ இயரையும் நல்லா கொண்டாடுங்க. அதே மாதிரி நாங்களும் கொண்டாடிட்டுறோம்.
See you guys. இந்த கிறிஸ்மஸ் சீசனில் நீங்களும் மிஸ் பண்ணாமல் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Christmas and Savior. Bye.
பா, வண்டி மூவ் பண்ணுப்பா. பிரணேஷ், பிரணேஷ், வண்டி மூவ் பண்ணு, வண்டி மூவ் பண்ணு.
நல்லா பின்னாடி போங்க.
பா, வண்டி மூவ் பண்ணுப்பா. பிரணேஷ், பிரணேஷ், வண்டி மூவ் பண்ணு, வண்டி மூவ் பண்ணு.
One step at a time, we'll figure it out. One moment, one time. We are ready. Ready. Growing up is just beginning, and we're ready, ready now. We're
ஆசீர்வதிக்கப்பட்ட எதிர்நோக்கை எம்மில் கட்டி எழுப்புவதாக. நற்செய்தியின் விதைகளை அயராமல் விதைப்பவர்களாக உமது அருளில் எம்மை மாற்றுவதாக. அவ்விதைகள் மானுடம் மற்றும் பிரபஞ்சம் இரண்டிற்குள்ளும் மாற்றத்தை ஏற்படுத்தி தீமையின் ஆதிக்கம் மறைந்து உமது மாட்சி முடிவில்லா